Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தொன்பது மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். எனவே இந்த ஒரு வருட காலம் பல நன்மைகளை செய்ய போகிறார். குரு பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியிலாவது நமக்கு நல்லது நடக்காதா என்று பலரின் எதிர்பார்ப்புங்க. இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மிகவும் அம்சமாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார் குரு பகவான். எனவே பலவிதமான அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார். குரு பகவான் தனது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் அதிர்ஷ்டம் உண்டாகும் காலங்க. தாயின் உடல்நிலையில் ஆரோக்கியம் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, பெயர், புகழ், அந்தஸ்து உயரும் காலம். புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். குல தெய்வத்தை வழிபாடு செய்வது பல நன்மைகளை தரும். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக கலஸ்ரஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் நீங்கி இறைவன் அருளால் நல்ல வரன் அமைந்து திருமணம் நடக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் காலம். கணவன் மனைவியிடையே புரிதல்கள் ஏற்பட்டு அவர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. உடலில் இருந்த சிறு சிறு தொந்தரவுகள் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகும். தலைவலி, தலைபாரம் சார்ந்த தொந்தரவுகள் வந்து பின் சரியாகும் காலம். காதல் கைகூடும் நேரம். பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் எதிர்பார்த்த அளவு வருமானம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வைராக்கியமும் நேர்மையும் கடின உழைப்பும் போராட்ட குணமும் உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் நல்ல காலம். ரிஷபராசிக்காரர்களை கடின உழைப்பாளிகள் என்றே சொல்லலாம். பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் காலம். சுய ஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் பலன்கள் இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியோ அல்லது குரு திசை குரு புத்தியோ அல்லது புதன் திசை புதன் புத்தியோ நடந்தால் இந்த குரு பெயர்ச்சி நூறு சதவீதம் நன்றாகவே இருக்குங்க.
அதேபோல் சனி திசை சனி புத்தியோ சந்திரன் திசை சந்திரன் புத்தியோ நடந்தால் இந்த குரு பெயர்ச்சி எண்பத்தைந்து சதவீதம் நன்றாகவே இருக்கும் என்றே சொல்லலாங்க. இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கை படிப்படியான உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள்.
இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை பெறுவீர்கள். பரிகாரம் என்று பார்த்தால் குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உகந்ததாக இருக்குங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவின் மூலம் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.